Friends, welcome to Jai abi style. இன்றைக்கி டிப்ஸ் நம்ம எல்லாமே கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதனால் ஒன் பை ஒன்னாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே இன்றைக்கி ஈஸியாக புரிய மாதிரி நம்ம ஒரே ஒரு பொருள் வச்சு தான் இன்றைக்கி எல்லாமே பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஒர்க் டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், சாதம் நல்லா வேகுது. இந்த சாதம் வந்து ஒன்றோட ஒன்று குழையாமல் நம்ம வெ வெரைட்டி ரைஸ் பண்ணாலும், இல்லை மதியம் வச்சு நைட்டுக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும், இல்லை காலையில் வச்சு மதியம் சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் சாதம் வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தண்ணி வந்து நல்லா அரிசி நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டோம். நாலஞ்சு வாட்டி தண்ணி வந்து நிறைய வச்சு வடிங்க. அப்போ தான் அந்த குழ குழப்பெல்லாம் தண்ணியெலாம் வடித்து வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் குழ குழப்பு இருக்கவே இருக்காது. சாதம் வந்து ரொம்ப இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. அடுத்து நம்ம வந்து சாதம் வடிக்கும் போது ஒரு ஸ்பூன் நம்ம வந்து நம்ம வீட்டில் குக்கிங் ஆயில் எது இருக்கோ அதை வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் தான் நான் போட்டுக்கிறேன். இது நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா சாதம் வந்து கெடாமல் இருக்கும், இன்னும் நல்லா சாஃப்டாக நைஸாக இருக்கும். பாருங்கள், சாதம் நல்லா நைஸாக இருந்துச்சு, நல்லா வடிச்சாச்சு பாருங்கள். பார்க்க நல்லா ஒயிட்டாக ப்ரைட்டாக இருக்குது பாருங்கள். சாதம் தான் பல பலன்னு உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். சாதம் வந்து நீங்கள் அந்த ஆயில் போடுறதுனால நிறைய உங்களுக்கு குழகுழப்பு தன்மை இருக்காது, சாதம் சீக்கிரம் கெட்டு போகாது, நல்லா ப்ரைட்டாக இருக்கும், நல்லா நைஸாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வெளியில் எடுத்து போகிற மாதிரி இருந்தால் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அந்த ஸ்பூனில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். சாதம் நமக்கு உடையவும் உடையாது. அதேமாதிரி சாதம் அரிசி பொங்கின உடனே சாதம் வந்து ஸ்லோ பண்ணிட்டு பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் நடுமத்தில் வேகும், சுற்றி வேகாது. அதனால் கொஞ்சம் ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா சல சல சலன்னு கொதித்து நல்லா வெந்துச்சுன்னா சாதம் வந்து கெட்டே போகாது எப்போவுமே. அதேமாதிரி சாதம் கொஞ்சம் பாதி வெந்துட்டு இப்போ பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, சாதம் வந்து தண்ணி சுற்றிக்கும், அதுவும் நல்லா இருக்காது. அதனால் வைக்கும் போது நீங்கள் எக்ஸ்ட்ரா கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. சாதம் வடித்து நிறைய டிப்ஸ் இருக்குது. சாதம் வடிச்சிட்டு பிறகு நீங்கள் வந்து இது மாதிரி நீங்கள் நீங்கள் மூடினீங்கன்னா அதில் நிறைய வேர்வை தண்ணி வரும் பாருங்கள். இது எல்லாமே சாதத்துலேயே இறங்கும். அதனால இப்படி மூடக்கூடாது, நம்ம வந்து இப்படி தான் மூடணும். இப்போ தண்ணி எவ்வளோ தண்ணி நம்ம எடுத்தப்போ கீழே ஊற்றிச்சு பாருங்கள். இது மாதிரி சாதம் வடித்து இது மாதிரி நீங்கள் பிளேட்டை கவுத்து போட்டு மூடினீங்கன்னா தண்ணியெலாம் வெளியேறிடும். சாதத்தில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கவே இருக்காது. அதனால் வந்து இப்படி எப்பவும் மூடக்கூடாது, இப்படி தான் மூடணும். இது குழம்பு வச்சாலும் சரி, சாதம் வடித்தாலும் அப்படி மூடினா அந்த தண்ணியெல்லாம் அதிலே இறங்கும். அதுக்கப்புறம் சாதம் வடிச்சாச்சு இல்லையா, அந்த தண்ணியை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ரெண்டு மூணு டிப்ஸு செஞ்சு காமிக்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நான் சாதம் வடித்தது வேறு ஒரு பாத்திரம், நான் இந்த பாத்திரத்தில் மாற்றின உடனே அதில் ஏடுல இருக்கும் இல்லையா, அந்த ஏடு வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சமாக தான் கிடச்சிது. அதை நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த இந்த சாதம் வச்ச தண்ணியில் இந்த ஏடல் வந்து நம்மளுக்கு வந்து கை கால் மூட்டு வலி எங்கே நம்மளுக்கு வலிக்குதோ இது ஒரு பேக் மாதிரி நம்ம இதை போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ட்ரையாக இந்த போட்டு கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர் விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகும். அப்போ நம்ம ப்ளட் சர்க்குலேஷன்லாம் கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த காய காய நம்மளுக்கு இழுத்து பிடிக்கும் அந்த முட்டியோட வலியெல்லாம் நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாகிடும். அப்புறமா குட்டிஸ் விளையாடிட்டு வந்தீங்கன்னா கை கால் வலின்னு சொன்னால் கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் கூட நம்ம வீட்டில் எல்லா வேலை செய்யும்போது நம்மளுக்கு கையெல்லாம் பெயினாக இருந்துச்சுன்னா அந்த ஏரில் லைட்டாக போய் நீங்கள் ஒரு பேக் மாதிரி போட்டு டிவி பார்த்தீங்கன்னா கூட அந்த ஃபேன் காற்றுல நல்லா கரெக்டாக ஆறிடும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த வலியெல்லாம் நிவாரணம் கிடைக்கும். சாதம் வடிச்ச தண்ணியில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது நம்மளுக்கு எப்போவுமே.
அதுதான் இன்றைக்கி வந்து வடிச்சிட்டு பிறகு அந்த தண்ணியை கீழே ஊற்றாதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுங்கள். நான் அது ஒவ்வொன்றா நீங்கள் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதனால் வந்து ஒவ்வொன்றா நீங்கள் பார்க்கலாம். அடுத்து வந்து இப்போ வெயில் காலம் வந்துடுச்சு இல்லைங்களா? வெயில் காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து அடிக்கடி நீர் கடுப்பு வரும். அந்த டைமில் சாதம் கொதிக்கும் போது தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா அந்த தண்ணி இந்த மாதிரி நீங்கள் உப்பு போட்டு குடிச்சிங்கன்னா நம்மளுக்கு நீர் கடுப்பு சுத்தமாக வரவே வராது. இப்போ அடிக்கிற வெயில் அப்படி ஒரு வெயில் உச்சி தலையில் பொழக்கிற மாதிரி இருக்குது இல்லையா? அப்போ இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து அதை தண்ணியை நான் காமிக்கல, நான் சாதம் வச்ச தண்ணியில் உங்ககிட்ட செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து சாதம் வேகம் கொதி தண்ணின்னு சொல்லுவாங்க அது பேர். அந்த கொதி தண்ணியில் உப்பு போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்பு நல்லா எவ்வளோ ஹீட் இருந்தாலும் அப்படியே க குளிர்ச்சியாக்கிடும் உடம்பு. வாங்க நம்ம அடுத்த டிப்ஸு பார்க்கலாம். அடுத்து வந்து நான் ஒரு பாதி தண்ணி அதை எடுத்துக்கிட்டேன். வா சாதம் வச்ச தண்ணியை. இந்த தண்ணி நம்ம எதுக்குன்னா இப்போ நம்ம ஷாம்பு தான் இதில் போட்டு நம்ம அந்த காலத்துலலாம் சீக்காயை போ சாதம் வச்ச தண்ணியில் சீக்காய் போட்டு குளிப்பாங்க இல்லையா? அப்போ அந்த முடிக்கு அவ்வளோ நல்லது. அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அந்த வேரில் முடிகள் வேர் இருக்குது இல்லையா, அதெல்லாம் முடி கொட்டுறது, அந்த பொடுகு, அரிப்பு எதுவுமே நம்மளுக்கு அழுக்கு எதுவுமே நம்மளுக்கு இருக்கவே இருக்காது. ஒரு ஷைனிங் கொடுக்கும். நம்ம சிரமம் தடவும் தலைக்கு தடவும் இல்லையா, அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக இருக்கும். நம்மளுக்கு இந்த முடி வளர்ச்சிக்கு ரொம்பவும் நம்மளுக்கு வந்து இந்த சாதம் வச்ச தண்ணி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கடி நம்ம டேரெக்டாக ஷாம்பு தலையில் போடக்கூடாது இல்லையா? இது மாதிரி ஒரு சா சாதா தண்ணியில் குளிக்கிற மாதிரி இருந்தால் தண்ணியில் போடுங்க. இல்லைனா சாதா தண்ணி குளிக்கிற மாதிரி இருந்தால் இது மாதிரி நீங்கள் போட்டு நீங்கள் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் தலைமுடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து அரிசி இந்த குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு அரிசி கழுவுற தண்ணியை நீங்கள் லைட்டாக தெளித்து நீங்கள் தலை வாரிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். தலை சாஃப்டாக தலைமுடி நீளமாக. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணியில் அவ்வளோ நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அடுத்து வாங்க நம்ம வந்து நிறைய பேர் நம்ம ப பெண்கள்லாம் மஞ்சள் பூசுவோம் இல்லையா ஃபேஸுக்கு. அந்த மஞ்சள் பூசும்போது நம்மளுக்கு கடையில் இருக்கும் நம்மளுக்கு ஒரிஜினலாக கிடைக்காது. லைட்டாக நம்ம ஸ்கின்னில் பட்டோன்னே ஒரு லைட்டாக ஒரு எரிச்சல் வரும். அந்த எரிச்சல் வராமல் இருக்கணும்னா இப்போ நம்ம வந்து சாதம் வச்ச தண்ணியை கொஞ்சம் அந்த மஞ்சள் ஒரு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ சாதம் வச்ச தண்ணி நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இது மாதிரி நீங்கள் சேர்க்குறதுனால உங்களுக்கு நம்ம நம்ம உதடுக்கு மேலே பெண்களுக்கெல்லாம் லைட்டாக வந்து பூனை முடி மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அந்த முடியெல்லாம் உங்களுக்கு சுத்தமாக வராது. அதை இந்த காது ஓரம், அந்த தவடை அது எல்லாத்துலையும் நம்மளுக்கு வந்து குட்டி குட்டியாக ஒரு பூனை முடி மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் இது மாதிரி சாதம் வச்ச தண்ணியை நீங்கள் வந்து எங் எங்கே உங்களுக்கு வந்து ஹேர் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் லைட்டாக தடவிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நைட்டு தடவிட்டு நீங்கள் காலையில் எழுந்திரிச்சின்னா உங்களுக்கு எல்லாம் ஒரு நாளடைவில் வந்து அப்படியே கொட்டி போயிடும் அந்த முடியெல்லாம். அதனால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேரெக்டாக நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது லைட்டாக எரிச்சல் இருக்கும் இல்லையா, இந்த சாதம் வச்ச தண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா அந்த எரிச்சல் சுத்தமாக உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நான் உங்களுக்கு என்னோடய கையில் போட்டு பார்க்குறேன். கையை பார்த்தோன்னே பயந்துடாதீங்க, என் கை கொஞ்சம் பப்ளி மாதிரி குண்டாக தான் இருக்கும். இது மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எரிச்சல் சுத்தமாக இருக்கிறதுனால சில்லுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள். நான் வந்து இப்போ நான் கஸ்தூரி மஞ்சள் செஞ்சு காமிக்கல, சாதா மஞ்சள் தான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நம்ம சாதம் வச்ச தண்ணியில் நம்ம இவ்வளோ நீங்கள் டிப்ஸ் செஞ்சு காமிச்சிருக்கோம். இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் பாருங்கள், நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பார்க்கவே நல்லா எப்படி இருக்கு பாருங்கள். ஸ்கின்னு ஃபேஸும் அப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸ்ட்ரா இருக்கிற முடியல நம்மளுக்கு ரிமூவ் ஆகிடும். அடுத்து வாங்க, நம்ம வந்து குளிக்கும்போது இந்த சாதம் வச்ச தண்ணியை கொஞ்சம் போட்டுட்டு அதில் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நீங்கள் குளிச்சிங்கன்னா நம்ம உடம்பு உடம்பு வலி ஃபுல்லாக போயிடும். இந்த வெயில்னால் வேர்வை ஸ்மெல்லு நம்மளுக்கு சுத்தமாக வரவும் வராது. அப்புறம் நம்மளுக்கு என்ன ஸ்கின்ல எதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அது எல்லாமே நம்மளுக்கு போயிடும். அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம உடம்பு வலி நாளைக்கு கை கால் வலி அதிகமாக இருக்கும் இல்லையா? இந்த சுடு தண்ணியில் சாதம் வச்ச தண்ணி கொஞ்சம் கல் உப்பு போட்டு குளிச்சிங்கன்னா உடம்பு அவ்வளோ கலகலன்னு அவ்வளோ கை கால் அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாதம் வச்ச தண்ணியில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நான் இப்போ காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு செஞ்சு காமிச்சது தான். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நிறைய உங்களுக்கு வந்து இதில் பயன் கிடைக்கும்னு நம்புகிறேன். அடுத்து போகலாம் வாங்க. யூஸ்வலாக நீங்கள் வந்து சாம்பார் வைப்பீங்க இல்லையா வீட்டில்? நான் வந்து இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் சாம்பார் தான் வச்சுருக்கிறேன். நாங்கள் ரெண்டு காய் இருந்தது வீட்டில், கத்திரிக்காய் கேரட். அந்த கேரட்டை வந்து நம்ம அப்படியே நறுக்கப்பட்ட நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, வீட்டு ஸ்கூல்ஸ் பிடிக்காது. அதையே நம்ம வேறு மெத்தடில் வைக்கலாம். வேறு மெத்தடில் வச்சும் வச்சு நீங்கள் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். நம்ம ஹோட்டல் சாம்பாரே தோற்று போயிடும், அந்த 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 டேஸ்ட்டில் இருக்கும். அது என்னென்னா நம்ம எல்லா குழம்பும் தாளித்து எல்லாம் விட்டுட்டு போய் இறக்கும்போது நம்ம அந்த ஒரு கேரட்டில் பாதி கேரட் எடுத்து துருவி நீங்கள் அந்த குழம்புல போட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா திக்காக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு இது கத்திரிக்காய் சாம்பார் மாதிரி இருக்கும். நான் இதில் கேரட்டும் சேர்த்துருக்குறேன். செஞ்சு பாருங்கள். நான் வந்து ஒரு ஆஃப் கேரட்டாக எடுத்துக்கிறேன். நான் ஆஃப் கேரட்டில் நான் பாதி துருவி போட்டுக்கிட்டேன். நம்ம வந்து குழம்புலாம் கொதிச்சு இறக்கும்போது போட்டிங்கன்னா நான் வெந்துடும். ஏன்னா நம்ம துருவி தானே சேர்க்குறோம். டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். தித்திப்பாக அது மாதிரி எதுவுமே இருக்காது சாம்பார். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாம்பார், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்க நல்லா நல்லா இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்றைக்கி செஞ்சு காமிச்சதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அதனால் அதையும் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Take care. Bye. Tata.